செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாமமா பாலும் பருப்பும் பாகும் அந்த பாலை தான் வேரியேஷன்.
ஆ
பாகும் பருப்பும் இவை நான்கும் மெட்டுப்போடு மெட்டுப்போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு.
ஆஹா.
மெட்டுப்போடு மெட்டுப்போடு அடகடலுக்குண்டு கற்பனைக்கில்லை கட்டுப்பாடு.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் ராகம் சங்கீதம் சீசன் டூ ஆனந்த பைரவி. அப்பா சொல்லும் போது எவ்வளவு ஆனந்தமா இருக்குல்ல. அப்படிப்பட்ட பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடிய இந்த ஆனந்த பைரவி ராகம் குறித்து தான் இந்த எபிசோட்லயும் நம்ம பேச போறோம். அழகான ஆனந்த பைரவி ராகத்தில் இடம்பெற்ற அற்புதமான திரை இசை பாடல்களை நமக்கு விருந்தாக படைப்பதற்காகவே நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யாஜி.
எஸ் டாக்டர், நம்ம போன எபிசோட்ல சொன்னீங்க ஆனந்த பைரவி ராகத்துல தத்தக்காலம்ல ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்க, செங்குருவி பாடல் அப்படின்னு.
ஆமாம்,
இது வந்து டோட்டலா இன்னும் வேற மாதிரி ஒரு ஃபோக்கிஷ் டச் இருக்கக்கூடிய ஒரு பாடல் இல்லையா?
எக்ஸாக்ட்லி அதுக்கு தான் சொன்னேன். ஏன்னா நம்ம டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் பார்த்தோம்.
ஆ
ஒவ்வொன்றுத்துலேயும் ஆனந்த பைரவி எப்படி பரிணாமம், ஒன்று காமிக்கல், இன்னொன்று வந்து மெலடி ஓரியன்ட், இன்னொன்று வந்து ஒரு பேட்ரியாட்டிசம் யோயோ ஒன்று, ஒரு ஃபங்கி ஸ்டைல் ஒன்று.
ஆமா, யோயோ. ஆ ஆ
அதே மாதிரி இது ஃபோக்கிஷ், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபோக்கிஷ், அதில் ஃபோக்கோடு சேர்ந்து ஒரு மெலடி தேவா சார் கம்போசிஷன் பிரமாதமாக பண்ணியிருப்பார்.
ஆ
எஸ்பிபி சார் ஜானகியம்மா பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை எப்படி வந்து அதை கையாண்டிருக்காங்க அந்த ஆனந்த பைரவிங்கிறது.
ஆ டாக்டர், இதுல போறதுக்கு முன்னாடி ஒரு முறை எங்களுக்காக ஆனந்த பைரவி ராகத்தின் ஸ்வர வரிசைகள் ஒரு குட்டி ரீகேப் சொன்னா நாங்க ஈஸியா கனெக்ட் பண்ணிப்போம் டாக்டர்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அதுக்காக. ஆ
சகரிகம்மா பத ப சனி த ப ம க ரி க கம பத ம ப ம க ரி சனி சரி நீ க ரி க ச. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
ஆஹா.
அந்த டச்சஸ் அந்த ஃபீல் தான்.
ஆ
செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாமமா ஒத்திகைக்கு போவமா டச்சஸ் ஓடுது. ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையாவமா வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா, வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா, செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
ஒரு குட்டி ஸ்மைல் ஒண்ணு கொடுத்தீங்களே டாக்டர், சூப்பர் டாக்டர், ரொம்ப அழகா இருந்தது.
ஆ அந்த இடம்ல ஆமா. ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையாவமா வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா.
இதுதான் பாவம்.
பாவம். எக்ஸா எக்ஸாக்ட்லி இந்த பாட்டுக்கு உண்டான ஒரு தனி பாவம் அது.
ஆ எஸ் எஸ் அப்படி நீங்க பாடும்போதே ஒரு வயல் வெளியில ஒரு ரெண்டு பேரும் நடந்து போற மாதிரி அந்த பக்கம் ஒரு ஓட ஓடுறது அது அப்படியே கண்ணுல தெரியறது டாக்டர்.
எக்ஸாக்ட்லி அந்த ஃப்ளேவரை கொண்டு வர ட்ரை பண்ணணும்.
ஆ
இப்போ சொரத்தை பார்த்தோம்னா சொரம் ஆனந்த பைரவி ச ப ப ப ம ப ப ச ச ச ப ச ச ச ரி ச நி நி த நி ப ரி ம ப த ம த ப ம க ரி நி நி க ரி க ரி ச ச ச
பியூட்டிஃபுல். ஆ ஆஹா
ப நி ம ப ப ச ச ச நி ச ம க ரி க ரி ச ச ச ப ச ச ரி ச நி ச ச த நி ப ப ம ரி ம ப த ப ம ப ம க ரி க ச.
ஆஹா பியூட்டிஃபுல். ஆ
ஸோ என்ன ஒரு அந்த ஸ்கெலிட்டன் ஆனந்த பைரவி மாறாமல் அதில் ஒரு மெலடியை கொண்டு வந்து அதில் எக்ஸ்பிரஷனை கொடுத்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதெல்லாம் அதான் சொல்கிறேன்.
லேஸ்பட்ட காரியம் கிடையாது.
அதாவது நேர்களே, திரை இசைக்கு இசையமைக்கிறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும். இன்றைக்கி வந்து இசையமைத்து வெற்றி பெற்றவங்களாம் சாதாரண விஷயம் இல்லை, எல்லாம் ஜாம்பவான்கள். அவங்கவுங்க கொடி கொடி நாட்டியிருக்காங்க. ஒரு இசையை வந்து வெகுஜனங்களுக்கு கொண்டு போகிறதுங்கிறது இசை, அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அது மாத்திரம் இல்லை, சினிமா இசையை பொறுத்த வரைக்கும் அந்த சுச்சுவேஷன் ஒரு டிமாண்ட் இருக்கும். டேரக்டர்ஸ் அவங்க சொல்லுவாங்க, அந்த சுச்சுவேஷனை மாறக்கூடாது, அந்த பாட்டோட அந்த அந்த பாட்டு அந்த நூலிழையில் மாறாமல் அந்த ஃப்ளேவரை கொண்டு வரணும். பாடகர்களை அவங்க சூஸ் பண்ணுறதுக்கு, பாடகர்கள் எப்படி பாடுறாங்க, அந்த பாடகர்கள் வேலை வாங்குறதுக்கு, இத்தனை விஷயங்கள் இருக்குது ஒரு இசை.
எக்ஸ்பிரஷன் கொடுத்து அந்த பாட்டை பாடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இப்போ நான் ஒரு ஒரு பாடகனாக என்னுடைய ஒவ்வொரு இசையமைப்பாளர்களும் எனக்கு குரு மாதிரி நான் நினைப்பேன். அங்கே போய் நம்ம சப்மிட் பண்ணிடணும். ஏன்னா அவங்க ஒரு ஐடியாவில் பண்ணுவாங்க இசை. இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். அங்கே போகும்போது நான் மேதாவி, எனக்கெல்லாம் தெரியும், அந்த எண்ணோட்டத்திலே போகக்கூடாது. அவங்க மியூசிக் பண்ணுறாங்க, அவங்க இசைக்கு நம்ம எவ்வளோ உயிரோட்டம் கொடுக்குறோங்கிறது தான் ஒரு பாடகனுடைய வேலை. ஸோ இசை அமை அமைப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா,
ஒரு இசையமைப்பாளராக மாறுறதுங்கிறது மிகப்பெரிய சவால்.
ஒரு சாதாரண ஒரு கல்லை வந்து கலை வடிவமாக மாற்றுவது எப்படியோ, இறை சிலையாக மாற்றுவது எப்படியோ, அந்த மாதிரிதான் இசையமைப்பதும் கூட.
ஆமாம், ஒரு ஒரு பாட்டில் ஒவ்வொரு பார் சொரமும் ஒவ்வொரு பாருடைய இசைக்கருவிகளோட அசைவும் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது இசையமைப்பாளர்கள் தான்.
அந்த தாளம், அந்த ரித்தம், ஆ
ம் தாளம், ஆமாம், அந்த சந்தத்தில் அதே மாதிரி அந்த மெட்டோட சேர்ந்து கவிஞர்கள் எழுதுகிற அந்த பதச்சேதம் பண்ணாமல் அந்த சொற்களை உட்காத்தி வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க.
வரிகள்.
அந்த சொற்களை அடிபடக்கூடாதுல்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
செங்குருவி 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 சேலகட்ட காரமடை செங்குருவி, அந்த கா அந்த கா நெடில் இருக்குல்ல, நெடில்ல தான் வந்து பிருகாக்கள் எல்லாம் வரணும்.
ஆ
ஓதுவார்கள் பாடும்போது அவங்களுடைய சிறப்பம்சம் என்னன்னா, இந்த ராகத்தை ஆலாப் பண்ணாலும் அரியோடு பிரமர்க்கு அளவறி ஒண்ணா, அந்த நாளை தான் பாடுவாங்க.
ஆஹா ஆ
அரியோடு அந்த நெடில் பிரமர்க்கு அந்த இருள வரக்கூடாது. மெய்யெழுத்துல ராகம் ஆலாபனை காமிச்சா அந்த சொல் சொல்லுடைய வடிவம் மாறிடும்.
ஆ
அது பெரிய ஓதுவார்கள்ட்ட கத்துக்க வேண்டிய விஷயம். அரியோடு பிரமர்க்கு அளவறி ஒண்ணா நரியை பரியாக்கிய தன்மையோ அப்படி பாடுவாங்க. அது அது விருத்தங்கள்லாம் பாடும்போது, இது ஒரு உதாரணத்துக்கு நீலாம்பரி ராகத்துல புல்லாய் பிறந்தாலும் மிருகாதி ஜனனங்கள் பசியாரி மகிழுமன்றோ.
ஆ ஓகே டாக்டர். ஆஹா
நல்லா கேட்கணும். அதுல பசியாரி மகிழும் அன்றோ, ட்ரோங்கிறது நெடில், அங்கதான் அந்த பாவம் வருது.
ஆ ஆ
பசியாரி மகிழுமன்றோ புல்லாய் பிறந்தாலும் மிருகாதி ஜனனங்கள் பசியாரி யாரி மகிழுமன்றோ.
லாலி பாடுற மாதிரியே கேக்குறது நீலாம்பரினால அப்படியே அந்த ஒரு எஃபெக்ட் இருக்கு.
ஆமா, நீலாம்பரி, ஆமா நீலா, அது ஒரு எபிசோடு எடுக்க போறோம் நம்ம.
ஆ ஆ
இது இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் எது கொடுத்தேன்னா, அந்த பதங்களை ஒரு வகைக்காரர்கள், இசையமைப்பாளர்கள், அது கர்நாடக சங்கீதமாகட்டும் திரை இசையாகட்டும், அவங்க அந்த பொருள் அந்த தமிழில் அந்த மொழியில் அந்த கிரிப் இருந்தால் தான் அதை பண்ண முடியும். நெடில் இருக்கிற இடத்துல தான் இம்ப்ரூவைசேஷன்ஸ், குறில் இருக்கிற இடத்துல அதில் ரொம்ப வந்து நம்ம நிற்கக்கூடாது. இது ஒரு இலக்கணம் அது.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்
அதெல்லாம் முடிஞ்ச மட்டும் பாடகர்களும் அதை கிரகிச்சுக்கிட்டு பாடினா ஒரு ஒரு அனுபவத்தில் ஒரு பீரியட் ஆஃப் டைம் எதை கொடுத்தாலும் பாடுறதுக்கு ஒரு நம்ம தகுதியை வளர்த்துக்கலாம்.
super doctor. உங்களுடைய ஒவ்வொரு எபிசோடும் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய என்சைக்ளோபீடியா, மியூசிக்கல் என்சைக்ளோபீடியா அப்படின்னே சொல்லணும்னா, ராகம் மட்டும் இல்லாம அந்த உச்சரிப்பு முறை என்ன, அது எந்த இடத்துல இழுத்து பாடணும், எந்த இடத்துல கிறிஸ்பா பாடணுங்கிறதையும் ரொம்ப தெளிவா எங்களுக்கு ஒரு நிஜமாவே ஒரு ப்ரொஃபசர், ஒரு டீச்சர் மாதிரி நின்று நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க doctor. Thank you so much.
Thank you. ஓதுவார்கள், அதாவது ராகம் நேர்களே, கர்நாடக ராகம் சொல்கிறோம். இந்த ராகங்களுடைய பாவத்தை கேட்கறதுக்கு நீங்கள் கோவிலுக்கு போங்க. கோவிலில் போய் சாயங்கால வேளையில் ஊதுவர்கள் பாடுவாங்க, சுகமாக இருக்கும். அந்த அவங்க அந்த ராக ரூபத்தை கொண்டு வர மாதிரி மிகப்பெரிய இசைஞர் கலைஞர்கள் கூட கொண்டு வர முடியாது.
ஆ
அப்படி அந்த பாவத்தை அப்படி பொழிவாங்க. ஒரு ரெண்டு லைன்ல அந்த ராகத்தோட மொத்த உருவத்தையும் கொண்டு வந்துருவாங்க.
Yes doctor, yes. இப்போ எங்களுக்காக ஒரு எக்ஸாம்பிள், ஒரு டெமோ மாதிரி ஒரு ஆனந்த பைரவி ராகத்தை நீங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மேட்ல எங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி நீங்க சொல்லுங்களேன், இந்த ராக பாவத்தை ஃபுல்லா.
ஆ ம் இப்போ பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரித்து கரிமுத்து துமணியை.
ஆ தருவி.
இதை வச்சுப்போம்.
ஆ ஆ
பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும், நல்லா கேட்கணும்.
ஆ
பாகும் பாகும்னா வர நல்லா இருக்காது.
ஆ
பாகும் பருப்பும் பாகும், அந்த பாலை தான் வேரியேஷன்.
ஆ
பாகும் பருப்பும் இவை நான்கும் இவை நான்கும் நெடில் நான்கும் நான் வருது இல்லையா?
ஆஹா ம் ஆ
இவை நான்கும் இவை நான்கும்னா நல்லா இருக்காது.
ஆ
இவை நான்கும் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணி ஏ நெடில் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே.
ஆ அப்பா.
Long phrase.
ஆ
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே. திருப்பி மணியே கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே.
ஆ
எவ்வளோ வெரைட்டிஸ்.
ம்
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே இவை நான்கும் கலந்தனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா
ஆஹா
சங்கத்தமிழ் மூன்றும் தா தா. நல்லா கேட்டுனுவாங்க.
ஆ
இந்த இம்ப்ரூவைசேஷன்ஸ் எல்லாமே நெடில்ல இல்லை அந்த கன்க்ளூஷன்ல தான் இருக்கும்.
ஆ
இவை நான்கும் கலந்தனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா.
Excellent doctor, excellent.
இது எப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நான் இதை கரகர பிரியால பாடுவேன்.
Ah ah
இப்போ நீங்கள் இப்போ இந்த வார்த்தையை எடுத்துட்டு எதனால எனக்கு வந்து இப்படி பாட முடியுது உடனே ஆனந்த பைரவி?
ah
ராகத்தை நிறைய கேட்குறோம், அதை உணர்றோம், அந்த ராகத்தை வந்து ஒரு பர்சனாலிட்டியாக நம்ம பார்க்குறோம். நான் முதல் எபிசோட்லேருந்து அதான் சொல்கிறேன், எந்த ராகமுமே அந்த ராக தேவதையே அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது.
ah
அந்த அமைப்பை கொடுத்தா தான் அது பூரணத்துவம் பெறும். ஆனந்த பைரவியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி அந்த பிரயோகங்களை நம்ம உள்வாங்கணும். இன்னொன்று, மொழி, மொழி மேலே ஒரு பற்று. எனக்கு தமிழ் ஆ ரொம்ப பிடித்த மொழி தமிழ் எனக்கு.
நீங்க பாடுறதுலயே தெரியறது டாக்டர், அவ்வளோ ஆசையா பாடுறீங்க.
ஆமாம், அந்த ஆமாம், ழகரம் லகரம் அந்த மெய்யெழுத்து எதையும் விடக்கூடாது.
ஆ
நம்ம என்னுடைய தாய்மொழி தமிழ், அதை நான் விடவே மாட்டேன்.
தமிழையே பல பேர் தமிழ் தமிழ்னு தான் சொல்றாங்க.
சொல்கிறாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே டாக்டர், இப்போ நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. டாக்டர், எங்களுக்காக மீண்டும் ஒரு ஒரு முறை அந்த டுவெட் படத்துலேருந்து ஒரு இது பாடினீங்க இல்லையா, அதை ஸ்வரக்கோர்வை, அதை பாடி இந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைவு பண்ணுவோம் டாக்டர்.
ஓ, அந்த ஸ்வர கோர்வைகள். ஷூர். ஆமாம், ரொம்ப கஷ்டமான சவாலான, ஏற்கனவே இப்போ தான் ஒரு சவாலை மீட் பண்ணி வந்திருக்கேன், விருத்தத்தை பாட வச்சிட்டீங்க. இப்போ இது அதை விட பெரிய சவாலாச்சே.
இது வந்து ஆடியன்ஸ்க்கு double treat doctor.
ஆமாம். ஸோ கன்க்ளூஷன் ஆஃப், ஆனால் இன்னும் ரெண்டு பா அது அப்புறம் பா இன்னும் ரெண்டு பாடல்கள் இருக்குது, அதை அடுத்த எபிசோட்ஸில் கண்டினியூ பண்ணிப்போம்.
பண்ணலாம் டாக்டர். எஸ்,
மெட்டுப்போடு இல்லையா?
ஆ yes Doctor.
okay. மெட்டுப்போடு மெட்டுப்போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு. மெட்டுப்போடு மெட்டுப்போடு அடகடலுக்குண்டு கற்பனைக்கில்லை கட்டுப்பாடு. தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கிருக்குது முறுக்கிருக்குது மெட்டுப்போடு. ச சரி தவ பப்ப மகரி கரி நீ சமா சபா சனி பம கரி சா சகரி க மணி பம கம ப. அப்புறம் இன்ட்ராக்ஷன் சாக்ஸோஃபோனோட பசனி தம ப சமகரி நிசா கம ப ம ப நிச கரி ச சனி த ப கரி நிசா பபரி கரி ச பரி கம பாமகரி சானி த ப கரி கம பத ப ச நி ச கரி ம கரி ச கரி ச நி ச நி த ப ப ச நி த ப ம கரி கரி க ம ம த ப ச கரி ச நி த ப ச நி த ப கரி க ம ப ப த ப ச ச ப த ப க க க ச ம கரி ரி ச நி த ப ப ப ம கரி ச ச ச நி த ப ப ப ம கரி கரி நி ச ம ச ப ச நி ப ம கரி ச சகரி க ம நி ப ம கம ப ப ச நி த ம ப சமகரி ரி ச கம ப ம ப நி ச கரி ச ச நி த ப கரி ரி ச பபரி கரி ச பரி கம பாம கரி சா நி த ப கரி கம ப த ப ச நி ச கரி ம கரி ச கரி ச நி ச நி த ப ப ச நி த ப ம கரி கரி க ப ம த ப ச கரி ச நி த ரி ச நி த ப கரி க ம ப ப த ப ச ச ச ப த ப க க க ச ம கரி ரி ச நி த ப ப ப ம கரி ச கரி ச நி ச ச ச ப க ரி ச ப ரி ச நி ப கரி க ம ப. மெட்டுப்போடு மெட்டுப்போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு. மெட்டுப்போடு மெட்டுப்போடு அடகடலுக்குண்டு கற்பனைக்கில்லை கட்டுப்பாடு. ஆனந்த பைரவிக்கில்ல கட்டுப்பாடு.
Thank you doctor, thank you. நிச்சயமா நிச்சயமா, thank you. இந்த மாதிரி பாடகர்கள் இருக்கிற வரைக்கும், பாட்டு வெறியர்கள் உங்களை போன்றவர்கள் இருக்கிற வரைக்கும் இசைக்கு இல்லை தட்டுப்பாடு, கட்டுப்பாடும் கிடையாது.
சபாஷ் சபாஷ்.
Excellent doctor, thank you, thank you so much doctor.
Thank you thank you so much.
இன்னும் ஆனந்த பைரவியில நிறைய பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
இருக்கு இன்னும் ரெண்டு மூணு பொக்கிஷங்கள் இருக்கு, திரை இசை பாடல்கள்.
ஆ
அதை அடுத்த எபிசோட்ஸில் கண்டினியூ பண்ணுறோம்.
எஸ் டாக்டர், அந்த பாட்டோட சேர்த்து நம்ம ரெண்டு பேரும் அவங்கள அடுத்த எபிசோட்ல சந்திப்போம் டாக்டர்.
ஷியோர்.
அதுவரை நன்றி, வணக்கம்.